எங்கள் அப்பா சம்பாரித்த காசை வச்சு தேவையில்லாமல் செலவு பண்ணுறாரு, கிறுக்குத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க மச்சினை இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. விசிகா இப்போ வந்து தவெக, நீ அடுத்து எங்கே போகிறாருன்னு தெரியாது. வணக்கம். இப்போ நம்ம முட்டாள்களும் முதலாளிகளுங்கிறத பார்க்க போகிறோம். யார் முட்டாள் யார் முதலாளினா எல்லாமே ஒரே ஆள் தான். நான் சொல்கிறது ஒரே ஆள் தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த ஒரு பராசக்தி, நம்ம பழைய படம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படத்தில் வந்து ஒரு பாடல் வரும் பராசக்தியில், அதாவது சில முட்டாள்களையும் காசு முதலாளி ஆக்கி விடும்னு. அதாவது அந்த பாடல் வரியை நீங்கள் இப்போ கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன். சில முட்டா பயல்களையும் காசு முதலாளி ஆக்கி விடும். இதில் யார் முட்டாள் யார் முதலாளி அப்படின்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஆதவ அர்ஜுனா தான். ஏன்னா அவர்கிட்ட வந்து இன்னைக்கு காசு, அவர் சொந்த காசு இல்லைங்க, அவர் கல்யாணம் செஞ்ச இடத்துல பொண்ணு கட்டின இடத்துல மாமனாரோட காசை வச்சு அப்படியே பந்தா பண்ணிட்டு இருக்காரு. அந்த காசு இருக்கிறதுனால அவர் முதலாளி மாதிரி இருக்கார். முதலாளிங்களோட அறிவாளி மாதிரி தன்னை காட்டிக்கிறார். ஒரு அரசியல் விமர்சகர், ஒரு அரசியல் திறனாய்வாளர் அப்படிங்கிற மாதிரி பல பந்தா பண்ணிக்கிட்டு மேடைக்கு மேடை திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு திருமாவளவனுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு விசிகா இப்போ வந்து தவெக, நீ அடுத்து எங்கே போறாருன்னு தெரியாது. அவரோட மச்சினை ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, எக்ஸ் தளத்தில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. எங்கள் காசு, எங்கள் அப்பா சம்பாரித்த காசை வச்சு தேவையில்லாமல் செலவு பண்ணுறாரு, கிறுக்குத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க மச்சினை இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் சம்சாரம், ஆதவ அர்ஜுனாவோட சம்சாரம் ஒரு முதவே என்ன சொல்லிட்டாங்க, அவர் என் கணவர் தான், ஆனால் அவரோட அரசியல் நடவடிக்கைக்கும் பேச்சுக்கும் எங்களுக்கு அது எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ட்டாங்க. இது முதலாளியோட அறிவாளி மாதிரி தன்னை காட்டிக்குவார். அவர் பேட்டியெல்லாம் பாருங்கள், டிவி சேனலில் கையில் ஒரு பேனா வச்சுக்குவார், அப்படி சிந்தனை சிற்பிமா அப்படி அப்படி உட்காந்துக்குவார். ஆனால் இவர் வந்து யாரும் போய் தேடலை, இவராக காசு கொடுத்து வாங்க என்னை பேட்டி எடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரெண்டு மூணு டிவி சேனல் இருக்குது, உட்காந்து பேட்டி எடுக்கிறாங்க, அது வேறு விஷயம். அதே மாதிரி ஒரு பொது மேடையில் பேசுகிறாருங்க. அது அன்றைக்கி பொதுக்குழுவில் நீங்கள் பே பேசுனதை அவர் கவனித்து பார்த்தீங்களா? ஆயிரம் கோடி ரூபா வருஷத்துக்கு வாங்குற சம்பளத்தை விட்டுட்டு விஜய் மக்களுக்கு சேவை செய்ய வர்றாங்கிறாரு. யாருக்காக போட்டு விட்றாரு? இந்த சூறாவளியாக வருவார். அதே மாதிரி இந்த ஜப்பானில் ஒரு குண்டு போட்டு இது வரைக்குமே இன்ன வரைக்குமே அங்கே ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குன்னு எதுவுமே இல்லை, அப்படி வருவார் அப்படிங்கிறாரு. இப்போ யாரையும் நல்வழிப்படுத்த வரல, எல்லாத்தையும் அழிக்க தான் வர்றாரு. சூறாவளியாக வர்றது, குண்டு போட்டு அழிக்கிறது, அதை ஒன்று சொல்லி ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒரு யூடியூப்பில் நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கார், ஒரு தலைவர் கீழே இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறதா வச்சுக்குவோம். ஆனால் ஒரு தலைவரோட ஒரு தான் பேரை வாங்கிட்டு இருக்காரு. அதுக்கு ரெண்டு பேர் பத்திரிகைக்காரங்க ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. என்னங்க நீங்கள் எப்படிங்கன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு என்ன சொல்கிறேன், என் தலைவர் வருவார் பாருங்க, ஜூன் மாதத்துலேருந்து இன்னும் ரெண்டு மாதம் பொறுத்துங்க, அவருடைய புது புது இதெல்லாம் எல்லாமே வருவாருங்கிறாரு. ஏன் அந்த ரெண்டு மாதம் எதுக்கு? அதாவது விஜய் பேரை கெடுக்கிறதுக்கு அவராக கெடுத்துக்குவாருங்கிறது வேறங்கன்னு வச்சுக்கலாம். அவர் பேசுகிறது டயலாக் முதற்கொண்டு எல்லாமே அவர் பேசுகிறது வேற. ஆனால் இவர் கூட வந்து இவருங்க கெடுக்கிறதுக்கு தான் ஒரு ஆள்.